ஆன்லைன் சூதாட்டத்தில் பணத்தை இழந்த இளைஞர் ஒருவர் விடுதி அறையில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் கோவையில் அதிர்ச்சியை
குலவச்சந்த கேக்குதோ.
சூதாட்டத்தில் சுமார் ஏழு லட்சம் ரூபாய் பணத்தை இழந்த இளைஞர் மனவேதனையில் ரயில் முன்பு விழுந்து தற்கொலை செய்து கொண்டுள்ளார்.
குலவச்சந்த கேக்குதோ.
தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த
தங்களை அனுமதிப்பதா வேண்டாமா என்பதை ஒன்றிய அரசால் அமைக்கப்படும் சுய ஒழுங்குமுறை அமைப்பே முடிவு செய்யும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஆன்லைன் விளையாட்டுகளுக்கான திருத்தப்பட்ட புதிய விதிகளுக்கான அறிக்கையை ஒன்றியவும் அந்த.
ஆன்லைன் சூதாட்டத்தால் நேரிட்ட தற்கொலை குறித்த விசாரணையில் ஆன்லைன் சூதாட்ட நிறுவனம் பதில் மனு தாக்கல் செய்யும் வரை எந்த கடுமையான நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என உத்தரவிட்டுள்ளது. சென்னை பெருங்குடியில் வசார் வங்கி ஊழியர் மணிகண்டன் ஆன்லைன் சூதாட்டத்தில் ஏற்பட்ட இழப்பினால் மனைவியையும் பிள்ளைகள் இருவரையும் கொலை செய்துவிட்டு தற்கொலை செய்து கொண்டார்.
குலவச்சந்த கேக்குதோ.
சென்னை அண்ணா நகரைச் சேர்ந்த ரகுவரன் என்பவரும் இதேபோல தற்கொலை செய்து கொண்டார். இவ்விரு வழக்குகளையும் விசாரிக்கும் சி.
செய்வதற்காக தமிழ்நாடு அரசு ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருந்தது. அந்த சட்டத்தை ஆன்லைன் ரம்மி போன்ற விளையாட்டுகளுக்கு தடை இல்லை என்று தீர்ப்பு வழங்கியிருக்கின்றது. இதற்கு காரணம், online rummy it's a game of skill, அதாவது திறமைக்கான விளையாட்டு என்று அவர்கள் தீர்ப்பு அளித்திருக்கின்றார்கள். கேம் ஆஃப் சான்ஸ், அதிர்ஷ்டத்திற்கான விளையாட்டுகளுக்கு மட்டும்தான் தடை,
குலவச்சந்த கேக்குதோ.
திறமைக்கான விளையாட்டுகளுக்கு தடை இல்லை. ஆன்லைன் ரம்மி ஒரு கேம் ஆஃப் ஸ்கில் என்று அவர் கிளாசிஃபை பண்ணி அதற்கு தடை இல்லை என்று தெரிவித்திருக்கின்றார்கள். இதை குறித்து பேசுவதற்காக, இதற்கு அரசின் முன்னால் இருக்க பேசுவதற்காக நம்மோடு இணைய பாதுகாப்பு தொழில்நுட்ப நிபுணர் திரு சதீஷ் அஸ்வின் நம்மோடு இணைந்திருக்கிறார். அடிப்படையில முதல் கட்ட ஆன்லைன் ரம்மி திறமைக்கான விளையாட்டா? நாம் பொதுவாக கார்ட்ஸ் எல்லாம் விளையாடுறோம், அதே மாதிரி தான் அது இணையத்துல விளையாடுற விளையாட்டாக இருக்கின்றது. கார்ட்ஸ் வந்து கேம் ஆஃப் ஸ்கில்னு கிளாசிஃபை பண்றோம்.
ரம்மி பாத்தீங்கன்னா கண்டிப்பா கேம் ஆஃப் ஸ்கில்ல தான் போய் நிற்கும். ஏன்னா வந்து நீங்க மேத்தமெட்டிக்கல் ஸ்கில் பேஸ்ட் கேம் தான் அது. ஸோ அதுல எந்த ஒரு டவுட்டும் நமக்கு வந்து இல்லை. பட் என்ன இங்க பிரச்சனை அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இது ஸ்கில் கேமா இருந்தாலும் மணி இன்வால்வ் ஆகிறது தான் வந்து இங்க பிரச்சனையா இருக்கு.
அதுல வந்து கேம் ஆஃப் சான்ஸ்னு அதுல வந்து ரேண்டமா நம்பர்ஸ் வருது இல்லையா? கார்ட்ஸ் எடுக்கும் பொழுது நம்ம திறமையின் அடிப்படையில் நம்பர் வராது. நம்மளுக்கு வரக்கூடிய எண்களை நாம் திறமையின் அடிப்படையில் அடுக்கலாம், திறமையின் அடிப்படையில் விளையாடலாம். ஆனால் என்ன கார்டு வருதுன்றதை நாம் நிர்ணயிக்க முடியாதுல்ல. அது வந்து ஒரு
குலவச்சந்த கேக்குதோ.
அதிர்ஷ்டத்தின் அடிப்படையில் வர்றது தானே, அதை அப்படி கிளாசிஃபை பண்ண முடியாதா?
இல்ல, அப் அந்த ஒரு பாயிண்ட்டை வச்சு நம்ம வந்து என்டையர் கேமையுமே வந்து இது பண்ண முடியாது. இப்போ கேம்ல வந்து டாஸ்
இருக்கிறது. குறிப்பாக பல்வேறு தளத்திலிருந்தும் இது போன்ற செய்திகளை நாம் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். இந்த நாம் பார்க்கக்கூடிய காட்சிகள் கூட அந்த ஆன்லைன் சூதாட்டத்தில் சிக்கி அதன் மூலமாக உடனடியாக பணத்தை கட்ட சொல்லி அவர் கழுத்தை நெருக்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய அந்த குறுஞ்செய்திகள் தான் வந்து கொண்டிருக்கின்றன. உடனடியாக பணத்தை கட்ட வேண்டும் என்று சொல்லக்கூடிய சூழ்நிலையில் என்ன செய்வதென்று தெரியாமல் தங்கள் உயிரை மாய்த்துக் கொள்கின்றார்கள். உடனடியாக
குலவச்சந்த கேக்குதோ
கொள்ள வேண்டும். எப்படிப்பட்ட அவர் ரம்மியில் எக்ஸ்பர்ட் அல்லது சூதாட்டத்தில் எக்ஸ்பர்ட்டாக இருந்தாலும் கூட இதில் சென்று அவர்களால் ஜெயிக்கவே முடியாத அளவிற்கு அந்த புறம் ஒரு அந்த அல்காரிதம் தான் அவர்களுடன் விளையாடுகிறது என்று தெரியாமலேயே நாம் விளையாடி கொண்டிருக்கின்றோம். அந்த விளையாடுபவர்கள் விளையாட தோல்விகளுக்கு ஆசை காட்டும் விதமாக ஒன்று இரண்டு வெற்றிகளை அவர்களுக்கு பரிசாக வழங்குகிறார்கள். இந்த சூடா சூதா
குலவச்சந்த கேக்குதோ
யதார்த்தமாக இருக்கிறது. இதன் மூலமாக தங்கள் உயிரையே மாய்த்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு அவர்கள் செல்கிறார்கள் என்பதை நாம் எப்படியாவது ஜெயித்து விடுவோம் என்கின்ற நம்பிக்கையில் மேலும் மேலும் கடன் வாங்கி அந்த
குலவச்சந்த கேக்குதோ
கடனுக்கு மேலும் அடிமையாகி அதை மீட்டெடுக்க முடியாமல் அதற்கு கடன் வாங்கி இப்படி ஒரு சுழலில், ஒரு டிராப் போன்று ஒரு சுழலில் சிக்கிக் கொள்கிறார்கள். எவ்வளவு பெரிய தொகை என்று நாம் மீட்டெடுத்து விடலாம் என்கின்ற நம்பிக்கையை ஒரு சிறு சிறு அந்த வெற்றிகளின் மூலமாக அவருக்கு கிடைக்கிறதுனால் மீண்டும் இதில்
ஒருவரின் வீட்டில் காவல்துறையினர் நடத்திய சோதனையில் கட்டுக்கட்டாக பதினேழு கோடி ரூபாய் பணம் பிடிபட்டது.
ரம்மி சர்க்கிள்ல.
சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தற்கொலைக்கு முன் அவர் பேசிய உருக்கமான ஆடியோ கேட்பவர்களின் நெஞ்சை கலங்க வைக்கிறது.
முப்பது லட்ச ரூபாய்க்கு மேலே விட்டுருக்குறேன். கணக்கு அக்யூரேட்டாக பார்த்தா உன் ஐடிலையும் விளாட்டேன், என் ஐடி விளாட்டேன், சண்முக ஐடி வேறு மாற்றி விளாட்டேன், மூணு ஐடி விளாட்டேன். தப்பு தான், போதை மாதிரி விளாட்டேன். விளையாடிட்டே இருக்கணும், விளையாடிட்டே இருக்கணும், விளையாடிட்டே இருக்கணும். ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு ஐம்பதாயிரம் ஜெயிச்சாக்கா மற்ற மூணு நாளில் ரெண்டு லட்ச ரூபா நம்ம கிட்ட இருந்து வெளியே போயிடுது. அது எனக்கு புரியவே மாட்டுது. அது புரியாமே சரி சரி விட்ட காசை பிடிச்சிடலாம், விட்ட காசை பிடிச்சிடலாம், இந்த டோர்னமெண்ட் அடிச்சிடலாம், அந்த டோர்னமெண்ட் அடிச்சிடலான்னு பல பல டோர்னமெண்ட் விளாட்டம். அது எதுலையுமே அடிக்க முடியல. கடைசி வரைக்கும் அவனுக்கு நம்மளை வச்சு தான் செஞ்சானுன்றது எனக்கு தெரிஞ்சிது. தெரிஞ்சு விளாட்னேன் லாஸ்ட்டாக, வேற வழி இல்லை சார். நம்ம இந்த முடிவு எடுத்துட்டோன்றதுனாலே விளாட்னேன். என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. அது அது ஒரு போதையாகவே இருக்குது. இப்போ கூட எனக்கு விளாடணும்னு தோணுது. அந்த அளவுக்கு அது ஒரு அடிக்ட் ஆகிடுது. அது எப்படி தான் அதில் போய் நான் அடிக்ட் ஆனேன்னு எனக்கே தெரியல. நான் ஆன்லைன்லேயே அடிக்ட் ஆக மாட்டேன், இதில் போய் அடிக்ட் ஆகிட்டேன். நான் உன்னை அந்த அளவுக்கு லவ் பண்ண போது.
குலவச்சந்த கேக்குதோ.
சென்னை பெருங்குடி பகுதியில் மனைவி மற்றும் குழந்தைகளை கொன்றுவிட்டு வங்கி அதிகாரி தற்கொலை செய்து கொண்டார். அவரது மொபைலில் ஆப்கள் இருந்தது கண்டறியப்பட்டுள்ளது. அதிலிருந்த பரிவர்த்தனைகள் அவர் ஆன்லைன் விளையாட்டுகளில் தீவிரமாக இருந்ததை காட்டுவதாகவும் கூறப்படுகிறது. இதனால் மனித கேம்களால் பணத்தை
குலவச்சந்த கேக்குதோ.
ஆன்லைன் சூதாட்டத்தால் நெல்லை இளைஞர் பூச்சிக்கொல்லி மருந்து குடித்து உயிரிழந்த சம்பவம் மீண்டும் நாட்டையே சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. நெல்லை மாவட்ட சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. நெல்லை மாவட்டம் பணக்குடி அருகே ஸ்ரீ ரகுநாதபுரத்தைச் சேர்ந்தவர் சிவன்ராஜ்.
குளவச்சந்த கேக்குதோ.
பட்டதாரியான இவர் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தனது செல்போனில் ஆன்லைன் ரம்மி என்ற தளத்தை பதிவிறக்கம் செய்து விளையாடத் தொடங்கியுள்ளார். அவ்வப்போது ஆன்லைன் ரம்மி விளையாட்டில் விளையாடி சிறுயை வென்று வந்துள்ளார். சில நாட்களுக்கு முன்பு ஒரு பையை வைத்து விளையாடி தன்னுடைய மொத்த தொகையும்
பணம் சம்பாதிக்கும் ஆசையில் ஆன்லைன் ரம்மி சூதாட்டத்தில் ஈடுபட்டு பல லட்சங்களை இழந்து தன் இன்னுரையும் இழந்திருக்கிறார் சென்னையைச் சேர்ந்த குடும்ப தலைவி ஒருவர்.
குளவச்சந்த கேக்குதோ.
ஆன்லைன் ரம்மியில் ஆர்வம் காட்டி வந்த பவானி சிறுகச் சிறுக அதில் பணம் சம்பாதித்திருக்கிறார். மேலும் பணம் சம்பாதிக்க ஆசைப்பட்ட பவானி கணவரின் கண்டிப்பை மீறி அதிக அளவிலான பணத்தை அதில் முதலீடு செய்திருக்கிறார். ஆன்லைன் சூதாட்டத்தில் கிடைக்கும் பணம் குறைவாகவும் இழப்பு அதிக அளவிலும் இருந்த நிலையில்
குளவச்சந்த கேக்குதோ.
தனது இருபது சவர நகைகளை அடமானம் வைத்தும் சில நகைகளை விற்றும் ஆன்லைன் சூதாட்டத்தை தொடர்ந்திருக்கிறார். பண தேவைக்காக ஆறு மாதங்களுக்கு முன்பு தனது சகோதரியிடம் குடும்ப செலவுக்கு என கூறி ஒன்றரை லட்சம் ரூபாய் பணத்தை கடனாக பெற்று